வணக்கம். சளியை விரட்டும் கொள்ளு ரசம் தான் இப்போ செய்ய போகிறோம். என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறது பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் கொள்ளு, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, கல்லுப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், நாலு வெள்ளைப்பூண்டு, ஒரு குண்டு மட்டும் புளி, நாலு தக்காளி பழம். இது வந்து ஆறு பேர் சாப்பிட்றதுக்கான கொள்ளு ரசம். இதை வந்து நல்லா மிக்சியில் நம்ம அரைச்சிக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி வச்சிருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் ஆயில், கடுகு, ரெண்டு வரமிளகா, மூணு சின்ன வெங்காயத்தை நல்லா தட்டி வச்சிருக்கிறேன். கடுகு வெடிச்சோன்னா அதை போட்டுக்கலாம். இதை ஊற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நான் இது பண்ணியிருக்கிறேன். அந்த ரச விழுதுக்குள்ளே இதை ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள், கருவேப்பிலை கொத்தமல்லி தலையை மேலால போட்டுக்கலாம். இந்த கொள்ளு ரசம், இந்த செலவு ரசம் வைக்கிறப்ப நல்லா தலைப்புலன்னு கொதிச்சாதான் நல்லா வேகும் அந்த ரசம். பாருங்க, ரசம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த கொள்ளு ரசம் வந்து சளி இருமல், இப்போ வந்து கிளைமேட் சேஞ்சுனால எல்லாம் சளியெல்லாம் நல்லா பிடிக்கும். இந்த அந்த சமயத்தில் இந்த ரசத்தை வந்து நல்லா சாதத்தில் நல்லா ஊற்றியும் சாப்பிடலாம். தனியாகவும் நம்ம ஆற வச்சு குடித்தாலும் சளி நல்லா உடையிறது நம்மளுக்கு தெரியும்.